என்று சொல்லி அவர்கள் அதை நிலைநிறுத்தினார்கள் இப்போது நான் கேட்க வருவது பாவு சிதம்பரனார் என்கிற பெயரை சொல்கிறீர்கள் அவரைப் பற்றி என்ன தெரியும் வாணிகத்தின் மூலமாக இந்த நாட்டிலே உள்ள ஊடுருவி நுழைந்த அந்த வெள்ளையர்களை வாணிகத்தால் தான் விரட்ட முடியும் என்று அவர்களுக்கு எதிராக கடலிலே கப்பல் வாங்கினார் கப்பல் மூலமாகத்தான் வந்தார்கள் இங்க இருக்கிற சரக்குகளை கொண்டு போனார்கள் இவர் பதிலுக்கு ஒரு கப்பல் சுதேசி கப்பலை வாங்கினார் வந்தே மாதரம் என்று அதை அழைத்தார் அதற்காக நிதி வடக்கே வருகிறார் வருகிறார் நான் வெள்ளையனை எதிர்த்து கப்பல் ஓட்ட போகிறேன் எனக்கு நிதி தாரங்கள் என்று கேட்டு வருகிற போது போன செய்தி வருகிறது அவர் சொல்கிறார் நான் போய் ஆக வேண்டியது ஒன்றுமில்லை என் மகன் இறந்தது எனக்கு பெரிதில்லை எனக்கு கப்பல் வாங்குவதுதான் முக்கியம் வெள்ளையனை விரட்ட என்று இங்கே நின்று காசு வாங்கிக் கொண்டு போய் அந்த கப்பலை வாங்கினார் அவரை எதிர்த்து வழக்கு தொடுக்கப்பட்டு இல்லாத அளவிற்கு ரெண்டு ஆயுள் தண்டனைகளை பெற்ற ஒரே தலைவன் வாவு தான் சிறையில் என்ன நடந்தது மற்ற கைதிகளை போல கூட நடத்தவில்லை அவரை செக்கிழுக்க வைத்தார் என்னை ஆட்டுகிற செக்கினை மாட்டுக்கு பதிலாக அவரை வைத்து இழுத்த கொடுமை உங்களுக்கு தெரியாததா தலைவர் அவர்கள் எத்தனை இடங்களில் நீங்களும் பேசியிருப்பீர்கள் எவ்வளவு அறிந்திருப்பீர்கள் செக்கு இழுத்து வெளியே வந்து சக்கையாக விழுந்தார் சிறையிலே அவரை போலவே சென்ற வீரன் சுப்பிரமணிய சிவா வெளியே வந்த போது தொழுநோய் வந்து கண்டது இந்த நாடு கேட்டேன் நாங்கள் வைக்கிறோமே போராடியவர்களுக்கு நீங்கள் எங்களை பற்றி தெரிந்தாது கொள்கிறீர்களா குறைந்தபட்சம் உங்கள் பாடத்திட்டத்திலாவது சொல்லித்தாரு சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் இப்படி எல்லாம் தலைவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று ராணி என்று ஒருவர் கர்நாடகத்தில் வாழ்ந்தார் யாருக்கு தெரியும் எத்தனை கொடுமைகள் எவ்வளவு பேர் தியாகம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல சோழ வந்த பிறந்த ஒரு பெண் பத்மாசினி வாழ்க்கைப்படுகிறார் சீனிவாச அவர்தன் என்பவருக்கு அவர் தேசபக்தி உள்ளவர் அவரோடு சேர்ந்து இவர் தெருவெல்லாம் பாரதியாரின் பாடல்களை பாடிக்கொண்டே போகிறார் வெள்ளையர்களுக்கு அதிர்ச்சி ஆகிறது ஜாலியன் படுகொலையை பற்றி லாலா லஜுபிதாய் அடிபட்டு செட்டத்தை பற்றி பத்மாசனி தமிழ்நாட்டு வீதிகளிலே முழங்கிய முழக்கம் எங்களுக்கு இருந்த உணர்வு இது பஞ்சாப் என்று பார்க்கவில்லை ஜாலியன் வாலா பாக்கில் நடந்த படுகொலை என்று பார்க்கவில்லை இது தேச விடுதலைக்காக நடைபெற்ற படுவாதகம் ஒருவர் தியாகம் செய்திருக்கிறார் உயிரை என்று தெருத்தெருவாக பாடியவள் பத்மாசினி அவளை கொண்டு போய் சிறையில் அடைத்தார்கள் கற்பிணியாக உள்ளேயே குழந்தை பிறந்து செத்து போனது வெளியே வந்து தொடர்ந்து தன்னுடைய பணியினை தொடங்குகிறார் அந்த பணியிலேயே இறந்து போனார் பத்மாசனியை யார் அறிவார் என் தம்பி முருகன் அறிவாரா குறைந்தபட்சம் இவ்வளவு பேர் நான் முக்கியமான ஒன்றை இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் அது ரொம்ப அவசியமாகிறது மீண்டும் தெரியுமா தெரியுமா என்றுதான் நான் கேட்க வேண்டும் எங்களுடைய துர்பாகியமான நிலைமை இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துவதில்லை ஆனால் பயன்படுத்த வேண்டிய கட்டம் திருவனந்தபுரத்தில் குமரி பக்கத்தில் பிறந்த செண்பகராமன் பிள்ளை உங்களுக்கு தெரியும் அண்ணன் சிதம்பரத்துக்கு தெரியும் செண்பகராமன் பிள்ளை இங்கிருந்து ஒரு ஜெர்மானி நாட்டு உளவாளியின் மூலமாக அவருடைய அறிவாற்றலை புரிந்து கொண்டவர் நீ இங்கே இருக்காதே போதாது நீ வெளிநாட்டுக்கு வா என்கிறபோது இவருக்கு அப்பொழுதே வயதிலேயே விடுதலை வேட்கி வருகிறது முதல் முதலாக ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை உருவாக்கியதே செண்பகராமன் தான் அந்த செண்பகராமன் இங்கிருந்து கிளம்பி இத்தாலிக்கு போய் பல மொழிகளை பயில்கிறார் எல்லாவற்றையும் படித்துவிட்டு ஜெர்மன் நாட்டுக்கு போய் அங்கே இருக்கிற மன்னர் பேரரசர் கெய்சரின் நெருங்கிய நம்பிக்கைக்குரியவராக மாறி அவருடைய அந்தரங்க ஆலோசகராக மாறுகிறார் அதற்கு பின்னால் ஹிட்லரோடும் அவர் நெருங்குகிறார் அப்போதான் முதல் உலகப் போர் நடைபெற்றுகிற போது அங்கிருந்து வந்த எம்டன் என்ற போர்க்கப்பலிலே அவர் தளபதியாக வந்து யாருக்குமே தெரியாது எம்டன் குண்டு என்று கேள்விப்பட்டிருப்போம் தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே கடலோரத்தில் வந்து வெள்ளையர்களுடைய பர்மாசல் என்கிற எண்ணெய் கிடங்குகளை உடைத்துவிட்டு செஞ்சாஜ் கோட்டையிலே குண்டு வீசிவிட்டு வெற்றிகரமாக திரும்பிய வீரன் செண்பகராமன் பின்னர் ஹிட்லரிடம் நெருங்குகிறான் ஹிட்லருக்கு இவன் மீது ஏகப்பட்ட மரியாதை அவரிடம் அவன் பேசுகிறான் என் நாடு விடுதலை அடைய வேண்டும் நான் அதற்காகத்தான் இவ்வளவு தொலை வந்தேன் அந்த நேரத்தில் ஹிட்லர் சொல்கிறான் இந்தியர்கள் சுய ஆட்சிக்கு தகுதியற்றவர்கள் என்று சொல்கிறான் இதை கேட்டு கேள்விப்பட்ட செண்பகராமன் கொந்தளித்து போய் இனி பேசியது தவறு மன்னிப்பு கேள் அந்த மன்னிப்பையும் எழுத்து மூலமாகத்தா என்று கேட்கிறான் வேறு வழி இல்லாமல் அன்றைக்கு செண்பகராமனுக்கு மக்களிடம் இருந்த செல்வாக்கை உணர்ந்த ஹிட்லர் அவை தலைவர் தெரிந்து கொள்ள வேண்டும் ஹிட்லர் முதலாக தலை வணங்கி மன்னிப்பு கடிதம் எழுதியது தமிழன் ஆகிய செண்பகராமனுக்கு எதற்காக இந்த நாட்டை பற்றி அவமானப்படுத்தி நான் ஒருவன் என்று அந்நிய நாட்டின் மிகப்பெரிய சர்வாதிகாரியாக இருந்த பேசுகிற துணிச்சல் செண்பகராமனுக்கு கடிதம் எழுதினா எழுதிவிட்டு ஆற்ற முடியவில்லை நம்மிடமிருந்து இப்படி ஒரு கடிதம் போய்விட்டது இதை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்று அப்படி கைப்பற்ற முனைவது அவனுடைய நாசிகள் அந்த கடிதத்தை கைப்பற்ற முனைகிற முயற்சியில் மெல்ல கொள்ளுகிற நஞ்சினை கொடுக்கிறார்கள் உணவிலை கலந்து தெரியாமல் உட்கொள்கிறார் மெல்ல மெல்ல அவருடைய உயிர் போகிறது இதற்கு முன்னால் இன்னொரு செய்தி எனக்கு முன்னால் பேசிய சுகேந்திர சேகராஜ் சொன்னார் உள்துறை அமைச்சரும் சொன்னார் பிரதமரும் சொன்னார் இவரும் சொன்னார் மராட்டிய மாநிலத்தை சார்ந்த என் சகோதரி ரஜினி பாட்டில் இருந்தால் அவருக்கு தெரியும் மராட்டிய மாநிலத்தை சார்ந்த திருமதி காமா மேடம் காமா அந்த அம்மா அவர்தான் முதல் முதலாக ஜெர்மன் நாட்டில் நடைபெற்ற ஒரு உலக சோசியலிச மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாவது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாவது ஆண்டு உலக சோசியலிச மாநாட்டில் போய் ஒரு பெண் நின்று கொண்டு ஒரு பார்சியனத்தை சார்ந்த மராட்டிய பெண்மணி தன் சேலை மடிப்புக்குள்ளே இருந்து என் எடுத்துக்காட்டி நாட்டின் சுதந்திர கொடி எல்லோரும் வணக்கம் சொல்லுங்கள் என்று சொன்ன அந்த மாநாட்டில் விளாடிமிர் சேர்ந்து அதற்கு வணக்கம் நிர்பந்தம் ஏற்பட்டது அந்த அம்மையாரோடு அரசியல் ரீதியாக தொடர்பில் இருந்தவர்கள் கார்கியும் இந்த நாட்டிலே போராடி அத்தனை பேருக்கும் அடைக்கலம் கொடுத்தார் அவர் வளர்த்த ஒரு பெண் லட்சுமிபாய் என்பவர் தான் இந்த செண்பகராமனை மணந்து கொண்டார் இந்த கதை ஆம் இது வரலாறா இல்லை கதை சோக கதை சொந்த கதை ஊருக்கு தெரியாத கதை தெரிய வேண்டிய கதை ஒரு தனி மனிதன் இங்கிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு போய் ஒரு சர்வாதிகாரியை மிரட்டுகின்ற அளவிற்கு வாழ்ந்து கப்பலில் ஏறி தளபதியாக வந்து உலகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் அதை பரப்புகிறான் அந்த செண்பகராமனை முதல் முதலாக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஜெர்மன் நாட்டில் சந்தித்த போதுதான் ஜெய்ஹிந்த் என்ற அவருடைய முழக்கத்தை எடுத்துக்கொண்டு திரும்புகிறார் என்பதும் ஒரு வரலாறு மெல்ல கொள்ளும் விஷம் உயிர் போய் கொண்டிருக்கிறது இருந்தால் உனக்கு ஆபத்து வேறு நாட்டுக்கு போ சொல்கிற போது போகிற வழியில் நாசிக்கள் மறித்து தாக்குகிறார்கள் மருத்துவமனைக்கு போகிறார் உயிர் பிரிகிறது உயிர் பிரிகிற நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த நேரத்தில் அவர் சொன்னதுதான் ரொம்ப முக்கியம் நான் இந்தியா விடுதலை பெற்று அதனுடைய சுதந்திர நாட்டின் போர்க்கப்பலில் இந்தியாவிற்கு திரும்பி செல்ல வேண்டும் என்று விரும்பினேன் ஆனால் இப்படியே இறக்க வேண்டிய நிலை வந்துவிட்டது என் ஆசை விருப்பம் அது என்று சொல்லி இறைந்து போகிறார் இறந்து போனவருடைய சாம்பலை மூன்று ஆண்டுகள் மட்டுமே அவரோடு வாழ்ந்த அவருடைய மனைவி லட்சுமி பாய் மேடம் காமா காமா அவர்களால் வளர்க்கப்பட்ட அவர் அந்த அஸ்தியை கையில் வைத்துக் கொண்டு இந்தியாவிற்கு தப்பி வருகிறார் எத்தனை ஆண்டுகள் காத்திருந்தார் தெரியுமா அவன் விரும்பியது நடக்கும் முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் காத்திருந்தார் நாடு விடுதலை அடைந்தது ஊர் ஊர் வீடு வீடாக நியாயத்தை யாராவது கேட்டிருக்கிறார்களா ஒருவருடைய சோகத்தை வேதனையை வேறு யாராவது உடனே புரிந்து கொள்கிறார்களா நான் செய்தது இந்த சாதனை என்றால் அதை ஏற்று பாராட்டுகிற உள்ளம் யாருக்கு எந்த காலத்தில் இருந்திருக்கிறது சொன்னால் கணவனுடைய வீரத்தை தியாகத்தை ஒவ்வொரு சென்று யாருமே கேட்கவில்லை தெரிந்தவர்களும் கேட்கவில்லை தெரியாதவர்களும் கேட்கவில்லை ஆனால் அந்த பெண்மணி அந்த கலசத்தை வைத்து காத்துக் கொண்டிருந்தார் திருமதி இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக ஆனவுடன் அவருக்கு எப்படியோ அந்த செய்தி வந்து அதன் மூலமாக அந்த அம்மையார் அவருடைய தியாகத்தை பாராட்டுகின்ற அளவிற்கு ஐ என் எஸ் டெல்லி என்கிற கப்பலில் மும்பையிலிருந்து இருந்து குமரி முனைக்கு திருவனந்தபுரத்திற்கு அவருடைய அந்த அசி அனுப்பி கரமணைய ஆற்றலை கரைக்க செய்த கடமையை அவர் ஏற்று செய்தார் இது காங்கிரஸ் கட்சி இது இந்திரா காந்தி அம்மையார் ஒன்றும் இல்லை எது இல்லை என்பது அல்ல ஒரு மிகப்பெரிய தியாகி நீண்ட நெடுங்காலம் பாராட்டப்பட்டது எப்பொழுது அங்கீகாரம் கிடைத்தது எப்பொழுது செண்பகராமனை இவராவது அறிவாரா அவன் தமிழன் நேதாஜிக்கு முன்னோடி ஜெயஹிந்த் என்ற முழக்கத்தை முன்னால் வைத்தவன் அவனுடைய அந்த வீரதீர செயல் எம்டன் கப்பல் வந்து ஆற்றிய அந்த மிகப்பெரிய செயல் தளபதியாக இருந்தது ஹிட்லரையே மிரட்டியது ஹிட்லரிடமே மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்கிய ஒருவனுடைய பெயர் இந்திய நாட்டு விடுதலை போராட்ட வரலாற்றில் இல்லை அதைத்தான் சொல்கிறேன் வரலாறு மாற்றி எழுதப்பட்டது மறைத்து எழுதப்பட்டது மறந்து போகவில்லை மறைத்து எழுதப்பட்டது மாற்றி எழுத வேண்டும் இதையெல்லாம் நான் திருத்தி எழுதுங்கள் என்று சொல்லவில்லை திருத்தி எழுதுங்கள் இனியாவது இனியாவது எல்லாவற்றுக்கும் ஒரு சாயத்தை பூசுவது எல்லாவற்றிற்கும் ஒருவர் உரிமை கொண்டாடுவது என்பதாக இல்லாமல் எனக்கே எல்லாம் எனக்கே எல்லாம் என்று சொல்வதற்கு மாறாக இதற்கெல்லாம் ஒரு தீர்வு காணுங்கள் எல்லோரையும் ஒன்றாக கருதுங்கள் நீங்கள் பேசுகிற தேசியம் உண்மை என்றால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒன்று என்று நடத்துங்கள் எல்லோரையும் ஒன்றாக நடத்துங்கள் எல்லா மொழிகளையும் ஒன்றாக நடத்துங்கள் எல்லா இனத்தோருடைய தியாகத்தையும் போற்றுங்கள் ஆனால் நாங்கள் யார் மாநில கட்சி விமர்சிக்கிறீர்களே திராவிடம் பேசுகிறோம் ஆம் திராவிடம் தான் பேசுகிறோம் அதுதான் எங்கள் தத்துவம் ஆனால் முதல் முதலாக பாவுசி இழுத்த செக்கு எங்கு இருக்கிறது என்று தேடி அது கோவை சிறையில் இருக்கிறது என்று கண்டுபிடித்து அதை சென்னையில் நினைவு சின்னமாக மாற்றியது எங்கள் தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தது மருது பாண்டியருக்கு மணிமண்டபம் அமைத்தது யார் சிலை வைத்தது யார் நேற்றைக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் மதுரையிலே நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவிலே வேலு பெயரால் ஒரு மேம்பாலம் அமைத்திருக்கிறார் சொல்லிக்கொண்டே போகலாம் தீரன் சின்னமலை உங்களுக்கு தெரியாது உங்கள் பகுதியை சார்ந்த மாபெரும் வீரன் தீரன் சின்னமலை அவன் சிறையிலே கைதாகி இருக்கிற போது நம்ம பகுதியை சார்ந்தவர் இந்திய தேசத்தை சேர்ந்தவர் நீங்கள் வாழ்ந்த பகுதி வாழ்கின்ற பகுதி நீங்கள் இந்தியாவுக்கு சொந்த எல்லாரும் தான் வாழ்றோம் அந்த பகுதி மட்டும் சொந்தம் தான் தவறு நீங்கள் இந்தியாவுக்கே சொந்தம் உங்களுக்கு தெரியும் என்பதால் சொல்லுகிறேன் எல்லோரும் தான் கொண்டாடுகிறோம் ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் கொண்டாடுகிறோம் என் ஆதங்கம் அதுதான் என் அக்கறையும் கவலையும் அதுதான் வீரன் சின்னமலையை நீங்கள் அறிவீர்கள் நான் அறிவேன் தமிழ்நாடு அறியும் டெல்லி அறியுமா பாட்னா அறியுமா அலகாபாத் அறியுமா அறிய வேண்டும் அந்த வீரன் சின்னமலை சிறையில் இருந்த போது அவனுக்கு செருப்பு தைத்து கொடுத்த பொல்லான் என்பவன் அவன் எப்படி தப்பிக்க வேண்டும் என்பதற்கான யோசனையை